இந்த வார்த்தை சொல்லட்டுமா அகம்பாவம் உடையவர்கள் அவமானம் அடைவது தவிர்க்க முடியாது அகம்பாவம் உடையவர்கள் அவமானம் அடைவது தவிர்க்க முடியாது ரொம்ப அகம்பாவமாக யாராவது இருந்தால் பத்து பேர்ட்டையாவது அவமானப்படுத்தான் திரும்ப உலகத்தில் அவ அகம்பாவமே இல்லைன்னா நீ எப்படி அவமானப்படுவே எவ்வளோ பெரிய உண்மையை அவர் சொல்லறது எனக்கு ரொம்ப பிடிச்ச எழுத்தாளர்கள் இறையன்பு நாகூர் ரூமி இவங்களாம் நல்ல விஷயங்களை எழுதுவாங்க நாகூர் ரூமி ஒரு ஒரு புஸ்தகம் எழுதியிருக்காரு அருமையான புஸ்தகம் அதில் சொல்றாரு எங்கள் நபிகள் என்ன செய்தார் நபிகளை பற்றி பெருமையாக சொல்றாரு இந்த அராபில் வாழ்ந்த அராபியர்களுக்கு கர்வம் ஜாஸ்தியாக அராபியர்களுக்கு அவங்க குதிரையில் உட்காந்துருக்கும் போது சவுக்கு சாட்டை இருக்குல்ல சாட்டை கீழே விழுந்தா குனிஞ்சு எடுக்க மாட்டாங்களாம் ஏன்னா அவங்க அவங்க ப்ரைடு அவங்க பெருமைக்கு அது கம்மின்னு அராபிகள் குதிரையிலிருந்து சவுக்கு கீழே விழுந்தால் குனிவது அவமானம் என்று எடுக்க மறுத்தவர்கள் அப்படிப்பட்ட கர்வப்படுகிற அராபிகளை தொழுகை நடத்து என்று தலை குனிந்து பணிய வைத்தவர் நபிகள் பெருமகனார் ஆறு வேளை கூப்பிடு கடவுள் ஒன்னோட பெரியவர் புரிஞ்சுக்கோ எல்லாத்துக்கும் மேல ஒரு ஆற்றல் இருக்குன்னு புரிஞ்சுக்கோ அப்படின்னு குதிரை சவுக்கு கீழே விழுந்தா குனிய மறுத்த அராபிகளை கும்பிட வைத்தவர் நபிகள் பெருமகனார் யோசி இயேசு வடலூர் வள்ளலார் மாணிக்க வாசகர் எவ்வளவு பணிவாக இருந்தாங்க பாருங்க நீங்கள் மாணிக்க வாசகர் படம் பார்த்துருக்கீங்கல்ல அவருடைய படம் முட்டுக்கு மேலே இருக்கும் துணி வள்ளலார் பார்த்துருக்கீங்கல்ல கணுக்காலுக்கு மேலே இருக்கும் அந்த வேஸ்ட்டு இப்போ ஒரு விஷயம் சொல்லட்டுமா மெக்காவுக்கு யாத்திரை போறாங்க பாருங்க ஹஜ் யாத்திரை போறாங்க பாருங்க அவங்களுக்கு எழுதப்பட்ட விதி என்ன தெரியுமா தைக்கப்படாத இரண்டு உடையுடன் வா தைக்கப்படாத இரண்டு உடையுடன் வா இன்னொன்னு கணுக்காலுக்கு மேலே இருக்கணும் கட்டி இருக்கிற வேஷ்டி கணுக்காலுக்கு மேலே இருக்கணும் ஏன் சார் தரையில் புரளும்படியாக போகும்போது நம்முடைய கர்வம் வெளிப்படுகிறதாம் ஆ பெரியாள் பார் அப்படின்னு வேஷ்டி தரையில் புரளும்படியாக நம்ம போகும்போது கர்வம் வெளிப்படுதாம் அதுக்காக தான் மகான்கள் எல்லாம் அப்படி மேலே ஒரு கொடுமை சொல்லட்டுமா இதுவும் நான் நாகூர் ரூமி புஸ்தத்தில் படிச்சதுதான் ரொம்ப அருமையான விஷயம் அது ஹுதைபா அப்படின்னு ஒரு பெரியவர் நபிகளுடைய பாரம்பரியத்தில் வந்து பெருமை மிக்கவர் ஹுதைபா தொழுக வைக்கிறதுன்னு இஸ்லாத்தில் ஒரு பழக்கம் உண்டு உங்களுக்கு தெரியும் அதாவது தொழுகையை முன்ன நின்று ஒருத்தர் நடத்துவாங்க எப்படி நடத்தணும்னு இந்த ஹுதைபா நல்ல தொழுக நடத்துகிறாருன்னு எல்லா வேலைக்கும் அவரையே கூப்பிடுவாங்களாம் வாங்க வாங்க தொழுக வைங்க வாங்க வாங்க தொழுக வைங்க அப்படின்னு அவரே திடீர்னு ஒரு நாள் அவர் சொல்கிறார் ஒரு வார்த்தை இனிமேல் தொழுகை வைப்பதற்கு என்னை அழைக்காதீர்கள் இந்த ஹுதைபா சொல்கிறார் இனிமேல் தொழுகை வைப்பதற்கு என்னை அழைக்காதீர்கள் அப்படின்னு உடனே எல்லாரும் கேட்டாங்க ஏன் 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 ஒவ்வொரு முறையும் நீங்கள் என்னை அழைத்து இதில் நான் தான் சிறந்தவன் என்ற எண்ணம் எனக்கு வந்து விட்டது இறைவனுடைய வழிபாட்டில் சிறந்தவன் என்ற எண்ணம் நரகத்தில் போய் சேர்த்து விடும் என்று அஞ்சுகிறேன் தயவு செய்து இனிமேல் என்னை கூப்பிடாதீர்கள் என்னை விட்டு விடுங்கள் அடுத்தது அளவுக்கு அதிகமாய் தேவைக்கு அதிகமாய் ஆசைப்படாது எல்லாத்துக்கும் லிமிட் ஒரு அளவா இருக்கணும் அளவுக்கு மேல ஆசைப்படக்கூடாது எனக்கு புத்தர் இந்த நூற்றாண்டின் ஆகிய வேதாத்ரி மகரிஷி பரவாயில்லப்பா அளவுக்கு அதிகமாக வேணா கொஞ்சம் கொண்டார் இதுவே நமக்கு அவர் கொடுத்துருக்க சலுகை ஏன்னா புத்தர் ஆசையே படாதீங்க அப்படின்ட்டார் இத கொஞ்சம் மாத்தி ஒரு அளவுக்கு சம்பாதிச்சுக்கப்பா ஒரு அளவுக்கு மேல எதுக்குப்பா அப்படின்னா இந்த அளவுக்குங்கிற இடத்துல தான் நம்பால் நம்ம வேலையை காட்டுவான் சார் அளவுங்கிறது நாற்பது கோடியா நானூறு கோடியா சார் நானூறு கோடியா நாலாயிரம் கோடியா சார் இந்த நாட்டில் ஒரு கொடுமை பாருங்க கோடி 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 கோடியாக கூட ஒன்றுமே அர்த்தம் இல்லைங்கிறத கண்ணால் பார்த்ததுக்கு அப்புறமும் மற்றவங்களும் கோடி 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 கோடியாகவே சேர்க்கணும்னு நினைக்கிறது எவ்வளவு பெரிய கோமாளித்தன் அப்படியெல்லாம் சேர்த்தவங்க என்ன நிலைமைக்கு ஆனாங்கன்னு கண்ணால் பார்த்துட்டோம் அதுக்கு அப்புறமா நான் எப்படி கோடி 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 சேர்க்கறதுன்னா ஏதாவது அர்த்தம் இருக்கு அளவுக்கு அதிகமாய் தேவைக்கு அதிகமாய் அசைப்படாது இது ரொம்ப முக்கியமான விஷயம் இப்போ என்கிட்ட ஒருத்தர் கேட்பார் அளவுன்னா எப்படி சார் கண்டுபிடிக்கிறதுன்னு நான் இயற்கையோட சொல்லட்டுமா நம்ம எல்லார் உடம்புலையும் கடவுள் அல்லது இயற்கை ஒரு சில வளைவு நெளிவு வச்சிருக்கு இந்த கண்ணுக்கிட்ட ஒரு வளைவு மூக்கு கிட்ட ஒரு எடுப்பு இதழு கிட்ட ஒரு வளைவு கன்னத்துக்கிட்ட ஒரு குழி காது கிட்ட ஒரு மேடு கழுத்துக்கிட்ட ஒரு பள்ளம் தாவாக்கட்ட கிட்ட கிட்ட முகடு கிட்ட ஒரு மடிப்பு இப்படி உடம்புல வச்சுருக்க அந்த மாதிரி செஸ்ட்டு ஹிப்பு எல்லாத்தையும் ஒரு வளைவு நெளிவு வளைவு நெளிவு இருக்குது எவ்வளோ அழகாக இருக்குது ஒரு உருவம் எடுத்து இப்போ அந்த குறை சொல்ல முடியாது அவருடைய தோற்றத்தை பார் உடம்புல சில மேடு பள்ளங்கள் வளைவு நெளிவுகள் சரி பெண்ணுக்கும் சரி ரைட் இப்போ அடுத்த லெவலுக்கு நான் ஒரு யோசனை என்ன இந்த மேடு பள்ளம் தான் அழகு லாரி டயர் எல்லாம் உடம்புல அப்படியே வட்ட வட்டமா வட்ட வட்டமா நம்ம போட்டுக்கிட்டே போனோம்னா அழகா இருக்குமா இயற்கை கொடுத்த வளைவு நெளிவுகள் உடம்புக்கு அழகு நீயா தின்னு விட்டு கார் டயரையும் லாரி டயரையும் உடம்புல கொண்டு வந்தேன்னா அசிங்கம் அதான் அளவுக்கு அதிகமாகி என்ன அளவுக்கு அதிகம்ங்கிறதுக்கு அது ஒரு அடையா நம்முடைய கீரடியில் ஒரு பெரிய மனிதர் வாழ்ந்தார் சீரடி சாயி அப்படி அவர்கிட்ட ஒரு முறை ஒரு பெரியவர் வரார் அந்த சீரடி சாயிய பார்க்கறதுக்காக வரார் அவர் பேரு புத்துன்னு பேர் சகஸிர புத் அப்படின்னு பேர் அவர் வந்து கும்பிட்ட உடனே பாபா சொல்றாரு இவங்கிட்ட ஜாக்கிரதையாக இருக்கணும் யார் காலில் விழுந்து கும்பிடுறான் சகசிர புத்துன்னு ஒருத்தன் இவங்கிட்ட ஜாக்கிரதையாக இருக்கணும்னு யாருக்கும் ஒன்றும் புரியல அவரும் அப்படியே பதறி போய் நிமிந்து பார்த்து பாபா என்ன சொல்றீங்க சீக்கிரத்துல இவனை விரட்டிட்டு இந்த இடத்துல நாம உக்காரலான்ற ஐடியால கும்பிடுறான் அவர் என்ன வந்தார்னா இந்த பாபா செய்கிற டெக்னிக் எல்லாம் பார்த்து இதெல்லாம் நாம கத்துக்கிட்டு ப்ராக்டிஸ் பண்ணா உலகம் நம்மளை கும்பிடுமேன்ற எண்ணத்துல வந்துருக்கிறார் பாபா சொல்றாரு வந்து உழுந்த ஒன்று இவன் என்ன ஐடியால வர்றான் எவ்வளவு சீக்கிரம் இவனை விரட்டி விட்டு இந்த இடத்துலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் கும்பிடுறான் அவர் கையெடுத்து கும்பிட்டார் பாபா மன்னிக்கணும் எனக்கு அந்த எண்ணம் தோணுது ஆனால் உங்களை விரட்டிட்டு அர்த்தம் இல்ல நமக்கு என்னைக்கு இந்த உலகம் நம்மளை கும்பிடுவோம் அப்படின்னு அவர் சிரிச்சுக்கிட்டே சொன்னார் அதுக்கு ஒரு காலம் வரணும்டா அதுக்கு ஒரு தகுதி வரணும்டா அதுக்கு ஒரு காலம் வரணும் அவசரப்படாது அவசரப்படாது அவன் வர்றதை தப்புன்னு சொல்லல ஆனா மனசுல அந்த எண்ணம் இருக்கு பாத்தீங்களா அளவுக்கு அதிகமாய் தேவைக்கு அதிகமாய் அது மிகப்பெரிய ஆபத்தில் போய் முடியும் அடுத்தது எல்லோர் இடத்திலும் எல்லா விஷயங்களையும் அவர்களுக்கு சம்மந்தம் உண்டோ இல்லையோ சொல்லிக்கொண்டே இருக்காது அதாவது அது அவசியமா அவசியம் இல்லையா எல்லோரு இடத்திலும் எல்லா விஷயங்களும் அவர்களுக்கு சம்பந்தம் உண்டோ இல்லையோ கொண்டு இருக்காதீர்கள் ரொம்ப முக்கியமான விஷயம் நீங்கள் சம்மந்தம் இல்லாதவங்க கிட்ட போய் அந்த விஷயத்தை ஒரு சின்ன உதாரணம் சொல்லி அடுத்த விஷயத்துக்கு போயிடுறேன் ஒரு தடவை சார் நான் உட்காந்துருந்தேன் ரயிலில் எனக்கு எதிரில் ஒரு அம்மா உட்காந்துருந்தாங்க நானும் அவங்களும் யார் சார் ரயில்ல எனக்கு எதிரில் பயணம் பண்றாங்க யாரையும் லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்குறாங்க கண்ணோ பின்னான்னு சுற்றுறாங்க அந்த ட்ரெயினில் எல்லாருக்கும் கேட்குது அவங்க பாட்டுக்கு லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்குறாங்க போனை வச்சுட்டு டக்குன்னு என்னை பார்த்து சொல்றாங்க அவனுக்கு அறிவே இல்லை அவன் பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்கிறான் இவனெல்லாம் இந்த உலகத்தில் எவ்வளவு மோசம் தெரியுமா ஒரு லட்சம் ரூபாய் என்கிட்ட வாங்கிட்டு அவன் கொடுக்கவே இல்லை திருட்டு பையன் அவங்க புராணம் அவங்க கதை அவங்க ஏமாந்த கதை ஊர்வலம் எனக்கு தேவையா அதெல்லாம் நான் யார் அவங்க யார் நான் சொன்னேன் அம்மா ஒரு நிமிஷம் நான் யாரோ நீங்கள் யாரோ எதுக்குமா உங்களுடைய வரலாறெல்லாம் எங்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க சொல்ல முடியாத வரலாறு தான் சொல்கிறாங்க சார் அவங்க குடும்பத்தில் யாரோ ஓடிப்பிட்டாங்களாம் எனக்கு எதுக்கு அது நான் கூட்டிகிட்டு போகல அவங்க குடும்பத்தில் யாரோ ஓடிப்பிட்டாங்களாம் அதெல்லாம் விவரமாக சொல்லி என்கிட்ட பேசுகிறேன் மன்னிச்சுக்கோங்க சில பேர்த்த வந்து ஒரு குணம் என்னன்னு கேட்டிங்கன்னா எங்க ஷட்டர்ஸ் மூடணும்னு தெரியாது இவற்றை இதெல்லாம் சொல்லணுமா சொல்ல வேண்டாமா அப்படிங்கிற எண்ணம் இல்லாமல் இல்லாத விஷயத்தை பேசிக்கிட்டே இருப்பான் அடுத்தது கேள்விப்படுகிற எல்லா விஷயங்களையும் நம்பி விடாது நிறைய தப்பு தப்பா நம்பி தான் சார் நம்ம சிக்கலுக்குள்ள ஆயிட்டு தப்பு தப்பா நம்புறோம் சார் எதையும் ஆராய்ச்சி பண்றதே இல்லை சார் சரியா உண்மையா எனக்கு ஏன் பாரதியை பிடிக்கும் தெரியுங்களா மகாகவி பாரதியாரை ஏன் பிடிக்கும் தெரியுங்களா அவன் இந்து மதத்துல ஆர்வம் உடையவன் எல்லா கடவுளையும் பாடினா கடைசியாக சார் சொல்ல வேண்டிய விஷயத்தை அப்படியே சொல்லிட்டு போயிட்டான் கதை சொல்றான் அந்த நாகர்லோகத்துக்கு போன பீமன் அவன் சொல்கிறான் மகாபாரத கதை இந்த கதையெல்லாம் சொல்லிட்டு சார் அதாவது நம்முடைய புராணங்கள் சொன்ன எல்லா கதையும் அப்படியே சொல்லிட்டு சார் நான் சொல்றது என் வார்த்தை இல்ல பாரதியாருடைய வார்த்தை நன்று புராணங்கள் செய்தார் நிறைய புராண கதை பண்ணாங்க நன்று புராணங்கள் செய்தார் அதில் நல்ல கவிதை பல பல தந்தார் நிறைய நல்ல கவிதை நல்ல கவிதை பல பல தந்தார் அடுத்த வார்த்தை கவிதை மிக நல்லதேனும் கவிதை ரொம்ப பிரமாதமாக இருந்தாலும் உடைக்கிறான் பாருங்க அக்கதைகள் அந்த கதைகள் பொய் என்று தடி உரக் கண்டோ பொய்டா இப்போ நான் இந்து மதத்தில் இருந்துகிட்டு இந்து மத புராணங்கள் பொய்ன்னு சொன்னா எவ்வளோ பேர் கோபம் வரும் அதெல்லாம் நீ எப்படி இப்படி பேசுறது அப்படின்னா ஓ பாரதி சொல்லி இருக்கிறாருப்பா புராணங்களை ஒரு அளவு தான் எடுத்துக்கணும் புராணத்தை சொன்ன எல்லாமே உண்மையா இருக்க முடியாது தெரி இஸ் இ லிமிட் ஃபைர் ரைட்டு புராணத்தில் சொல்லப்பட்டது கொஞ்சம் கற்பனை கொஞ்சம் மிகை எல்லாம் சேர்த்து சொல்லுவாங்க அது அப்படியே பிடிச்சிக்கிட்டு அதுலேயே சண்டை போட்டுக்கிட்டு இப்போ ராமர் கதையை படித்தவன் கிருஷ்ணர் கதையை படித்தவன் சிவன் கதையை படித்தவன் சிவபெருமான் தான் பெரியாள் இல்ல ராமர் தான் பெரியாள் இல்ல பெருமாள் தான் பெரியாள் எவ்வளவு காலம் இந்த குழந்தைத்தனமான விளையாட்டு விளையாடுறது நன்று புராணங்கள் செய்தார் அது நல்ல கவிதை பல பல தந்தார் புரிஞ்சுக்கணும் கவிதை மிக நல்லதேனும் அந்த கதைகள் பொய் பொய் கொய் பொய் என்று தெளிந்தோம் பாரதி எப்படி சொல்றான் பாருங்க புராணத்தை என்ஜாய் பண்ணணும் தெரி செல்லமே ஒரு லெவலோட நெற்றி விடணும் புழுசா அதை பிடிச்சிக்கிட்டு சண்டை போடக்கூடாது எனக்கு தெரிஞ்சு சார் இந்த உலகத்தில் யாரும் பயன்படுத்தாத ஒரு வார்த்தையை பாரதி பயன்படுத்தினார் என்ன தெரியுங்களா தீய பக்தி இல்லாதவர் பக்திக்கு தீயன்னு அடமொழி போட முடியுமா தீய பக்தி இல்லாதவர் ஒரு வார்த்தையை உலக வரலாற்றிலேயே பயன்படுத்தின ஒரே ஆள் மகாகவி பாரதி தீய பக்தி ஏன் உண்மை சார் இன்னைக்கு யார் சண்டை போட்டு ஒரு மதத்தில் நம்பிக்கை உள்ளவன் இன்னொரு மதத்தில் நம்பிக்கை உள்ளவன் இந்த சாமியை அந்த அந்த சாமியை சாமியை இவன் அப்படிங்கிறான் உலகம் முழுக்க எதனால பிரச்சனை சண்டை போர் எல்லாம் இந்த சாமியை கும்பிடுறவன் அந்த சாமியை கும்பிடுறவனை விரோதியா நினைக்கிறான் அந்த சாமியை கும்பிடுறவன் இந்த சாமியை கும்பிடுறவன் விரோதியா நினைக்கிறான் எப்ப சமாதானம் வரும் இந்த புராணங்கள்லாம் ஒரு எல்லையோடு முடிஞ்சு போச்சு அப்படின்னு கண்டுபிடிக்கணும் எவ்வளவு அழகா சொல்ல பாருங்க கேள்விப்படுகிற எல்லா விஷயங்களையும் நம்பி விடாது சொமாவும் ஆயிரம் சொல்வான் எதையும் நம்பிடாது நீங்க நல்லா யோசிச்சு பார்த்து முடிவுக்குவாங்க அப்படின்னு அற்ப விஷயங்களை பெரிதுபடுத்தாதீர்கள் அற்ப விஷயம் சார் எவ்வளவு சண்டை போடுறா தெரியுமா மனுஷன் நாங்க மரபுல சார் திருநெல்வேலி வேளாளர்கள் எங்களுடைய மரபு தஞ்சாவூர்ல எங்களை மாதிரி வேளாளர்கள் இருக்காங்க தஞ்சாவூர் பிள்ளைமாருன்னு பேர் இது ரெண்டு பண்ணால் என்ன சார் நஷ்டமாயிடு போகுது திருநெல்வேலி வல்லாளன் தஞ்சாவூர் வல்லாளன் நான் ஜாதி பார்த்தேன் பொண்ணு கொடுக்கல அது வேற விஷயம் நான் பகுத்தறிவு அல்ல நான் ஜாதிக்கு விரோதமான எந்த ஏற்பாடும் பண்ணதல்ல ஆனால் நான் திருமணம் செய்த போது என் பெண்களுக்கு ஜாதி பார்த்து திருமணம் செய்யவில்லை நான் பெண்களுக்கு ஜாதி பார்த்து திருமணம் செய்யவில்லை எங்க வீட்டில் வடலூர் வள்ளலார் படமும் கிடையாது தந்தை பெரியார் படமும் கிடையாது ஆனால் ஜாதியில் எனக்கு நம்பிக்கை இல்லை என்ன எனக்கு நம்பிக்கை கிடையாது ஏன் சொல்ல வரேன்னா நம்ம அனுபவிக்கிற கருத்துக்களை வந்து உலகத்தில் ஷேர் பண்ணணும் ஆனால் சில சின்ன சின்ன வருமான சொல்லு கூடப்பா தஞ்சாவூர் புள்ளைமார் திருநெல்வேலி புள்ளை மாறு எவ்வளவு காலம் இப்படி பிரிஞ்சிருக்க போறீங்க கொடுங்கப்பா அப்படின்னு ஒரு கல்யாணம் நின்று போச்சு சார் அதாவது தஞ்சாவூர் புள்ளமாரில் சீர் பண்ணும்போது முறுக்கு சைஸ் வேறையாக இருக்குமா அதாவது மூணு சுத்து மூணு சுத்து போட்டு முறுக்கு வச்சாங்க சார் ஒரு பாட்டி வந்தது சார் அது இப்படி முறுக்கை பார்த்தது அது ஏற்கனவே முறுக்கிட்டு நிக்கது முறுக்க பார்த்துட்டு சொல்லிச்சு இது என்ன பழக்கம் மூணு மூணு சுத்துல வச்சிருக்காங்க முறுக்கு நாங்கள்லாம் ஆறு சுத்துல வைப்போம் ஏன் சாதி கட்டு போய் கல்யாணம் பண்றீங்கன்னு கேட்டு முறுக்கில் சாதி இருக்கான் ஏன் அப்படி சாதி கட்டு போய் கல்யாணம் பண்றீங்க நான் சொன்னேன் நீ முறுக்கே திங்க முடியாது அந்த பாட்டிக்கு பல்லே கிடையாது அது முறுக்கே திங்க போறதே கிடையாது அது சொல்லுது ஆறு சுத்து முறுக்கு இருக்கணும் இல்ல நம்ம சாதி வழக்கம்னு ஒண்ணு இருக்குல்ல ஆறு சுத்து முறுக்கு இருக்க வேண்டாமா நான் சொன்னேன் ரெண்டு ரெண்டா தின்னு தொலைய ரெண்டு ரெண்டா தின்னு தொலைய மூணு சுத்து முறுக்க ரெண்டு தின்னு தொலைய இதுக்கு ஒரு ஆறு சுத்துன்னு கல்யாணத்தை நிறுத்தணும் சார் அது நம்ம சாதி வேற அவங்க சாதி வேற நம்ம பழக்கம் வேற அவங்க பழக்கம் வேற நிறுத்து அதுக்கு தான் மகரிஷி சொன்னார் அற்ப விஷயங்களை பெரிதுபடுத்தாது அடுத்தது உங்கள் கருத்துக்களில் உடும்பு பிடியா இல்லாமல் கொஞ்சம் தளர்த்தி கொள்ளும் ஒரு சொத்து இருக்குது சார் ஒரே சொத்துக்கு மூத்த மௌனும் ரெண்டாவது மௌனும் கேட்கலாம் எனக்கு அதான் வேணும் எனக்கு அதான் வேணும் எனக்கு அதான் டேய் அதை பாதியாக சவுறு கட்டினா வீடு வீணா போடும்டா என்ன பண்ணலாம் ரெண்டில் ஒன்று பண்ணுங்கடா இடிச்சு விட்டு ஃப்ளாட் கட்டுங்கடா போங்கடா ஆ இடிக்க கூடாது அப்போ ஒன்று பண்ணுங்கடா விற்று விடுங்கடா விற்று விட்டு வேற இடத்துல ரெண்டு பேரும் வாங்கி கட்டிங்கடா முடியாது விற்க முடியாது சார் யாராவது ஒருத்தர் கொஞ்சம் விட்டு கொடுத்தாருன்னு சொல்ல முடியும் இதை மொத்தமாக ஒருத்தர் எடுத்துக்கடா இப்போ நான் ரெண்டு பேருக்கு பிரித்து கொடுத்தா கூட இந்த காஸ்ட் எவ்வளவோ அது ஒருத்தர் இன்னொருத்தர் கொடுத்துருங்கடா யார் வச்சுக்கிறியோ அவன் கொடுத்துட்றா அவன் வேறு இடத்துல ஒன்று வாங்கிட்டோம் நல்லதாக வாங்கிக்கட்டும் ஏதோ ஒரு முடிவுக்கு வரணுமா இல்லையா முடிவே முடியாது ரெண்டு பேருக்கு சமமாக வேணும்னு கேட்டால் எப்போ முடிவுக்கு வருது உடும்பு பிடியாக இருக்கக்கூடாது சார் ஒரு சின்ன உதாரணம் சொல்லி அடுத்ததுக்கு போயிடுறேன் மகாபாரத்தில் கிருஷ்ணன் தூது போகும்போது கடைசியாக கிருஷ்ணர் என்ன பண்றாரு லாஸ்ட்டு பிட்டு ஒன்று விட்டார் பா கடைசி பிட்டு விட்டார் என்ன தெரியுங்களா பாதி நாடு குடு அப்படின்னார் குடு முடியாது அஞ்சு ஊர் குடு அஞ்சு ஊர் குடு முடியாது அஞ்சு கிராமம் குடு அஞ்சு கிராமம் குடு முடியாது இப்போ லாஸ்ட் பிட்டு கிருஷ்ணர் அடிக்கிறார் சமாதானமா போறதுக்காக என்ன அஞ்சு ஊடு குடு அச்சனாபுரத்தில் இந்த பஞ்சபாண்டல் இருக்கிறதுக்கு அஞ்சு வீடு குடு ஏன் சார் இது துரியோதன கஷ்டமா சார் அஞ்சு வீடு கொடுன உடனே ஹவுசிங் போர்டு வீடா பார்த்து அஞ்சு அலாட் பண்ணா நாமளா க்ளோஸ் பண்ண வேண்டிய அவசியம் கூட கிடையாது அவனுங்களே பொட்டு போடுவானு இல்லையா ஹவுசிங் போர்டு வீடா பார்த்து அஞ்சு வீடு அலாட் பண்ணி உட்காருங்கடா போங்கடா விட்டுலாம் இல்ல இந்த துரியோதனம் பாருங்க என்ன சொன்னான் தெரியுங்களா ஊசி முனை நிலம் கூட இல்லை ஊசி மொன நிலம் கூட செத்து சுண்ணாம்ப போய் கடைசியில் நிலத்துக்கு தான் மகரிஷி சொன்னார் என்ன உங்கள் விஷயத்தில் உடும்பு பிடியாக இராதீர்கள் கொஞ்சம் துரியோதன விட்டு கொடுத்துருந்தான்னா துரியோதனனுக்கு மரணம் இல்லை பாரத போர் இல்லை எவ்வளவு காலம் வாழ்ந்திருக்கலாம் மன்னிச்சுக்கோங்க சார் சொத்துக்காக அண்ணன் தம்பி யாராவது கோர்ட்டுக்கு போயிருந்தீங்கன்னா இன்னைக்கு மகரிஷி சன்னதிக்கு வந்திருக்கிறீங்க அதை விட்டு கொடுத்துட்டு நீங்களே உட்கார்ந்து சமாதானமா பேசும் நீங்க மட்டும் விட்டு கொடுக்காம சண்டை போட்டீங்கன்னா அந்த சொத்தை வக்கீல் வாங்கி வீடு கட்டிடுவார் எதுக்கு தேவையில்லாம யாருக்கும் அந்த வீடு போகணும் நீங்க உட்காந்து நம்ம அண்ணன் தானே நம்ம தம்பி தானே பத்து ரூபா போனா போயிட்டு போகுது போ வரக்கூடாத உடும்பு பிடியா இருக்கூடாது அடுத்தது மற்றவர் கருத்துக்களை மற்றவர் கருத்துக்களை செயல்களை நடக்கின்ற நிகழ்ச்சிகளை தவறாக புரிந்து கொள்ளாதீர்கள் தவறாக புரிந்து கொள்ளாதீர்கள் மற்றவர் கருத்துக்களை செயல்களை நடக்கின்ற நிகழ்ச்சிகளை தவறாக புரிந்து அப்புறம் மற்றவர்களுக்கு மரியாதை காட்டவும் இனிய இதமான சொற்களை பயன்படுத்தவும் தவறாதீர்கள் மற்றவர்களுக்குரிய மரியாதை காட்டவும் இனிய இதமான சொற்களை பயன்படுத்தவும் தவறிவிடாது நான் நிறைய சொல்றதை விட ஒரு உதாரணம் சொல்லிட்டு போனா ஈஸியாக போடும் அப்துல் கலாம் ஐயா குன்னூருக்கு போறார் அப்போ அவர் ஜனாதிபதி குன்னூருக்கு போகிறார் சாம் ஷா உங்களை எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குன்னு எனக்கு தெரியாது பங்களாதேஷ் யுத்தம் நடந்த போது இந்திய படைகளுக்கு தலைமை தாங்கிய மார்ஷல் அதாவது எல்லா மூன்று படைகளுக்கும் தளபதி அப்படிங்கிற அந்தஸ்து பெற்ற நம்முடைய வரலாற்று சிறப்பு மிக்கவர் யார்னா சாம் மேனக் ஷா அவர் முதுமை உடம்பு சரியில்லை குன்னூரில் ஒரு ஆஸ்பத்திரியில் படுத்திருக்கிறார் இதை கலாம் சார் கேள்விப்பட்டார் சாம் மேனக்ஷா இங்கே ராணுவ ஆஸ்பத்திரியில் படுத்திருக்கிறார் அப்படின்னு பார்க்கணுன்ட்டார் ப்ரோக்ராமில் இல்லை அவரை போய் பார்க்கணும் அப்படிங்கிறார் உடனே டயத்தை அட்ஜஸ்ட் பண்ணுறாங்க பிரசிடென்ட்டோட கார் நேராக போகுது ஆஸ்பத்திரிக்கு மேனக்ஷா படுத்திருக்கிறாரு அவர் கையை பிடிச்சிக்கிட்டு கலாம் சார் எல்லாம் பேசிட்டு ஒரு கடமை உணர்வு மிக்கவர் நம்முடைய கலாம் என்ன கேட்டார் ஆர் யூ கம்ஃபர்டபுள் நீங்க சௌக்கியமா இருக்கீங்களா எங்க கம்ஃபர்ட் வசதியா இருக்கீங்களா ஆர் யூ கம்ஃபர்ட்டபிள் ஹியர் உங்களுக்கு ஏதாவது மனசுல குறை இருந்தா என்கிட்ட சொல்லுங்க நான் நிவர்த்தி பண்ண வேண்டிய டியூட்டி ஏன்னா நீங்க நாட்டுக்காக போராடி இருக்கீங்க ஸோ உங்களுக்கு ஏதாவது குறை இருந்தா தயவுசெய்து சொல்லுங்க அப்படின்னு மேனக்ஷா சொன்னார் சார் ஆம் எனக்கு மிகப்பெரிய குறை இருக்கிறது என்ன இந்தியாவின் ஜனாதிபதி வந்திருக்கிற போது ஒரு ராணுவ வீரன் எழுந்து சல்யூட் பண்ண முடியவில்லையே என்கிறது இதுல யார் பெரியவங்க முடிவே பண்ண முடியல மேனக்ஷா பெரியவரா கலாம் பெரியவரா அப்படியே ஒரு வினாடி அழுதுட்டார் கலாம் சார் கையை பிடிச்சிட்டு டக்குன்னு அழுதுட்டார் எவ்வளவு அந்த இதமான ஒரு வார்த்தை அந்த வார்த்தை அந்த மனிதனுக்கு எவ்வளவு பெரிய ஒரு மரியாதையை உண்டு பண்ணி கொடுக்குது பாத்தீங்களா இதான் நீங்க வாழ்க்கையில் ஒரு ஒரு சந்தர்ப்பம் வரும்போது மற்றவர்களுக்குரிய மரியாதை காட்டவும் இனிய இதமான சொற்களை பயன்படுத்தவும் தவறாது அடுத்தது புன்முறுவல் காட்டவும் சிற் சில அன்புச் சொற்களை சொல்லவும் கூட நேரமில்லாதது போல் நடந்து கொள்ளாதீர்கள் நம்ம நண்பர்களை பார்ப்போம் அப்படியே முகத்தை திருப்பிட்டு போறது எனக்கு ஒரு சிக்கல் வரும் சமயத்தில் முடிச்சுட்டு ட்ரெயின் பிடிக்கணும் முடிச்சுட்டு ஃப்ளைட்டுக்கு போகணும் அப்படிங்கிறபோது கொஞ்சம் நெர்வஸாக நான் போவேன் டைம் மிஸ் ஆகிடக்கூடாதுன்னு வேகமாக போவேன் அப்போ தெரிஞ்சவங்களெல்லாம் பார்த்தா சாரி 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 அப்படின்ட்டு நாங்கள் ஓடுவோம் ஒன்றும் பண்ண முடியாது ட்ரெயினுக்கு போகணும் அப்படி ஆனால் நமக்கு மரியாதை உண்டு ஆனால் அன்பை வெளிக்காட்ட முடியாமல் சில நேரத்தில் போயிடும் இதை படித்ததுக்கு அப்புறம் சார் நான் யோசிக்கிறது ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் முன்னாடி நம்ம ரெடியாகி எல்லாருக்கும் அந்த கையை குலுக்கிட்டு நான் வரட்டுமா வரட்டுமா ஒரு அன்பா ஒன்றும் முடியாட்டி பேச முடியாட்டிவிட்டு கையை இறுக்கி பிடிச்சிட்டு நான் வரட்டுமா அப்படின்னா புரிஞ்சுக்குவாங்க இல்லை நம்ம அந்த காரியம் செய்யணும் இல்லை என்ன வார்த்தை புன்முறுவல் காட்டவும் புன்முறுவல் காட்டவும் சிற்றில் அன்பு சொற்களை சொல்லவும் நான் இப்போ என் மனசில் இருக்கிற வேதனையை சொல்றேன் நான் வெளிநாடு போயிட்டு இந்தியா திரும்பி வரும்போது சார் நம்ம இமிகிரேஷன் அந்த டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே வரும்போது கட்டு கெடுக்கடுன்னு இருக்காங்க சார் உருன்னு இருக்காங்க சார் வரவனவான்னு சொல்கிறது இல்லை என்ன தெரிகிறதால அவங்க சில பேர் விஷ் பண்ணுவாங்க எங்கே சார் போய்ட்டு வரீங்க சிங்கப்பூர்லேருந்து வரீங்களா ரஷ்யா இங்கேருந்து வரீங்க பேசுவாங்க தெரிஞ்சதுனால் நார்மலாக அவங்க குட் மார்னிங் குட் ஈவினிங் அவங்க விசிட் எப்படி இருந்தது ஆர் யூ ஹாப்பி நான் சிங்கப்பூர் போகும்போது சார் சிங்கப்பூர்ல இருக்கிற இமிகிரேஷன் ஆஃபீஸர் கேட்குறான் சார் ஒரு ஒரு இன்சல் நம்ம நாட்டுக்கு வந்துருக்கிறான் சிங்கப்பூரில் அவன் சாக்லேட் வச்சிருக்கான் சார் முன்னாடி சாக்லேட் எடுத்துக்க அப்படிங்கிறான் என் நாட்டுக்கு வந்துருக்கிறேன் ஒரு ஸ்வீட் எடுத்துக்கோ அப்படிங்கிறா நம்ம நாட்டுக்கு வர்றவங்களே ஒரு வணக்கம் சொல்ல வேணாமா ஒரு வரவேற்க வேணாமா இன்னொன்று சார் நான் இவ்வளோ பெரிய நிறைஞ்ச சபையில் சொல்கிறேன் வண்டி போகும்போது சார் சில சமயத்தில் போலீஸ் குறுக்க நிறுத்துறாங்க சார் வண்டியை நிறுத்தி அது இருக்கா இது இருக்கான்னு செக் பண்ணுறாங்க நான் அமெரிக்கா மாதிரி நாடுகளுக்கு போகும்போது போலீஸ் வண்டியை நிறுத்தினால் ரொம்ப கம்மி நிறுத்தினால் குட் மார்னிங்

வண்டியை நிறுத்தின உடனே அந்த ஸ்கூட்டர் சாவி அப்படிங்க அப்படி வச்சுக்கிறது உங்களுக்கு யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தா ஸ்கூட்டர் சாவி எப்படிங்கிற அதிகாரத்தை உங்களுக்கு யார் கொடுத்தா நீங்களாவே அதிகாரத்தை எடுத்துக்குவீங்களா தப்பு இல்லையா அதெல்லாம் அந்த நாட்டில் நிறுத்தினியா எல்லாம் இருக்கான்னு பாரு இருந்ததுன்னா சாரி தேங்க்யூ மரியாதையை அனுப்பணுமா இல்லையா இதெல்லாம் சின்ன சின்ன விஷயம்தான் அப்புறம் பேச்சிலும் நடத்தையிலும் பண்பால் இல்லாத வார்த்தைகளையும் தேவையில்லாத மிடுக்கையும் காட்டுவதை நிறுத்துங்கள் சில பேர் பேச்சிலேயே ஒரு திமரா பேசுறது அவங்க பணம் அவங்க பதவி அவங்களுடைய அந்த அந்தஸ்து இதெல்லாம் வெளிப்படுத்துகிற மாதிரி பேசுறது இதெல்லாம் நல்ல பழக்கமே அந்த ஒரு பணிவு ஒரு ஒரு ராமாயணத்தில் குகன் வருகிறான் ராமன் மதிக்கிறான் அண்ணல் நபிகள் கிட்டே ஒரு அம்மா வந்து புளிச்ச திராட்சை கொண்டாந்து கொடுக்குறா மதிக்கிறார் ஒரு பண்பாடற்ற வார்த்தைகளை அவங்கெல்லாம் ஒரு நாள் கூட வெளிப்படுத்தினதே இல்லை நாங்கள் எவ்வளோ பெரியவங்கன்னு காட்டினதே கிடையாது ஏபிஜே அப்துல் கலாம் இன்னைக்கு என்னமோ நிறைய அவர் ஞாபகம் வராரு எனக்கு என்னன்னு தெரியல ஏபிஜே பதவி பிரமாணம் முடிச்சிட்டு ஜனாதிபதி ஆயிட்டு ராஷ்டிரபதி பவனுக்குள்ள போறாரு பதவி பிரமாணம் முடிஞ்சிருச்சு ராஷ்டிரபதி பவனுக்குள்ள போறாரு நெடு நெடு நொடுன்னு ஒரு ஆள் ஆளை இருந்து வந்து குனிஞ்சு மண்டியிட்டான் அவர் கேட்டார் எதுக்கு அப்படின்னு உங்க ஷூவை கொடுங்க நான் ஷூவை கழட்டணும் அப்படின்னா நீ எதுக்கு அதை கழட்டுற அப்படின்னா இல்லைங்க ராஷ்டிரபதி பவனுக்குன்னு ஒரு மரியாதை உண்டு ஜனாதிபதி அவர் ஷூ அவரே போட மாட்டாரு அவர் ஷூ அவரே கழட்ட மாட்டார் இப்படி வந்து நின்ன உடனே உங்கள் ஷூவை கழட்டி வைக்கிற வேலை என்னோடது நான் அதை தொடர்ச்சி வைக்கணும் உங்கள் ஷூவை நான் தான் கழட்டணும் கலாம் சாருக்கும் கோவம் வந்துருச்சு யூ ஆர் டிஸ்மிஸ்ட் யூ ஆர் டிஸ்மிஸ்ட் கோவமாக சொன்னார் யூ ஆர் டிஸ்மிஸ்ட் என் ஷூவை கழட்டிக்கிறதுக்கு என்னாலேயே முடியும் அதுக்கு ஒரு ஆள் வேலைக்கு வேண்டியதில்லை கவர்மெண்ட் சம்பளத்தில் என் ஷூ கழகத்துக்கு ஒரு ஆள் தேவையில்லை யூ ஆர் டிஸ்மிஸ்ட் அப்படின்னு அவர் ரொம்ப கெட்டிக்கார் அந்த ஆள் ச இப்போ தான் உங்களுக்கு வேலை கிடைச்சி வந்திருக்கிறீங்க உடனே என் வேலைக்கு ஒல வைக்கிறீங்களே நியாயமா நீங்க இப்பதான் வேலை கிடச்சி வந்து ஜாயின் பண்ணுறீங்க என் வேலைக்கு உடனே வெடி வைக்கிறீங்களே நியாயமா அப்படின்னா சிரிச்சுட்டார் சொன்னார் யூ ஆர் டிரான்ஸ்பர்ட் தோட்டத்துக்கு போ செடி கொடிகளெல்லாம் பார்த்துக்கோ தண்ணி ஊத்து அந்த வேலையை செய் செருப்பு கேட்ட வேணும் எனக்கு நான் பார்த்துக்கிட்டேன் முடிஞ்சு போச்சு சார் அஞ்சு வருஷம் அவர் பவர் முடிஞ்சுது சார் முடிஞ்சிட்டு புறப்படுறார் சார் காரில் ஏற போறார் சார் ஏற போகும்போது அவர் வாக்கிங் போகும்போதுலாம் அவனை பார்ப்பாரு அவனை கூப்பிடு அப்படி இல்லை தோட்டத்தில் இருக்கான அவனை கூப்பிடு அப்படி இல்லை கூப்பிட்ட உடனே அவன் சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு என்ன தெரியுமா இன்னும் நீ சர்வீஸ்ல இருக்கிற நான் தான் வேலையை விட்டு போறேன் இன்னும் நீ சர்வீஸ்ல இருக்கிற நான் தான் இப்போ வேலையை விட்டு போறேன் அப்படின்ட்டு செடிக்கெல்லாம் பூவாளியில் தண்ணி ஊற்றுவல்ல ஆமா ஊற்றுவல்ல ஆமா அந்த பூவாளி எங்க அது ஒரு தண்ணியோடு எடுத்துட்டு வாங்க எடுத்துருவாங்க ரெண்டு சூட்கேஸ் சார் அவர் புரட்டு போகிறதுக்கு வச்சிருக்கிறாங்க ரெண்டு சூட் இந்த சூப் கேஸ் மேலே தண்ணி ஊற்றுனார் அவர் சொன்னால் சாஹேப் உள்ளே என்னென்னமோ பேப்பர் இருக்கும் விலை மதிப்பெற்றதெல்லாம் இருக்கும் நீங்கள் ப்ரெசிடென்ட்டு என்னென்னமோ இருக்கும் ஷூ நான் மேலே வந்து தண்ணி ஊற்றுனேன்னா பொட்டி அது என்ன ஆகுன்னா ஊத்து அப்படின்னார் அவருக்கு நடுக்கம் சும்மா அந்த பூவாளி எப்படி நான் பாருங்க கலாம் சிரிச்சுக்கிட்டே சொன்னார் ராஷ்ட்ரபதி பவனுடைய ஒரு தூசு கூட என்னோடய வரக்கூடாது ஒரு தூசு கூட என்னோட வரக்கூடாது கார்லைட் வைக்கிறேன் எப்படிப்பட்ட மகா மனிதர்கள் எவ்வளவு மேன்மையானவர் சார் ஜாயின் பண்ண அன்னைக்கு யார்கிட்ட பேசினாரோ அவங்ககிட்ட சொல்லிட்டு புறப்படணும்னு நினைக்கிறது எவ்வளவு பெரிய விஷயம் சார் அவர் கூப்பிட்டு கூப்பிடு அவர் சொல்லாமல் போக முடியாது அப்படின்ட்டு அவர் கூப்பிட்டு சொல்லிட்டு புறப்பட்டு போறாருனா இதெல்லாம் பேச்சிலும் நடத்தையிலும் பண்பில்லாத வார்த்தைகளையும் தேவையில்லாத மிடுக்கையும் காட்டுவதை தவிர்த்து அடக்கத்தையும் பண்பையும் காட்டுங்க இது ஒரு அடையாளம் அடுத்தது அவ்வப்போது நேரில் சந்தித்து மனம் திறந்து பேசுங்க பேசுங்கள் மனம் திறந்து பேசுங்கள் நீங்களே நேரடியாக பேசுங்கள் எவ்வளவு பெரிய விஷயம் பிரச்சனையை தீர்க்கணும் அப்படின்னா புருஷ மொண்டாட்டி சண்டை வேற ஏதோ பிரச்சனை இருக்கலாம் பேசுங்கள் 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 மனம் திறந்து அவர் இறங்கி வர வேண்டும் என்று காத்திருக்க வேண்டாம் நீங்களே பேசுங்கள் பிரச்சனையை தீர்க்கலாம் உறவுகள் மேம்பட இந்த பதினெட்டு கட்டளைகளையும் பின்பற்றி நீங்கள் உயரலாம் குடும்பம் உயரலாம் நாடு உயரலாம் உலகம் உயரலாம் நன்றி